ஏன் ஏன் கொஞ்சம் இறங்கி நீ இறங்கி இறங்கி இல்லைம்மா.
வணக்கண்ணா. வணக்கம்.
வணக்கம்
நான் தான் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. மல்லி வாங்க வாங்க.
ஆ எடுக்கப்பா.
வர்றாங்கண்ணே, முன்னாடி போயிடலாம். நான் முன்னாடி போயிடலாம்.
ரெண்டு நிமிஷம்
எல்லாரும் கொஞ்சம் பார்த்துட்டீங்கண்ணே. வணக்கம் வச்சுக்கிறேன்.
இறங்கி.
என்ன?
இரங்கல் தெரிவிக்கிற சூழல் ஏற்படுகிறது. இறந்து போனவர்கள் பெரும்பாலோர் பெண்களாக இருக்கிறார்கள், குழந்தைகளாக இருக்கிறார்கள். இந்த துயரத்தை எப்படி வெளிப்படுத்துவது என்றே தெரியவில்லை. எங்களுடைய அகில இந்திய congress கட்சியினுடைய தலைவர் கார்கே அவர்களும் எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தங்களுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தமிழக முதலமைச்சர் நீண்ட நேரம் சம்பந்தமாக பேசியிருக்கிறார். அதுபோலவே vijay அவர்கள் சம்பந்தமாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தமிழக congress கட்சி கோடி ரூபாயை இதற்காக நாங்கள் வழங்கியிருக்கிறோம். ஆனால் இவைகளெல்லாம் போதுமானது. எங்களுடைய தலைவர் சிதம்பரம் அவர்கள் கூட இனிமேல் இதை போன்ற நிகழ்வுகளில் மரணம் ஏற்படாமல், கலவரம் ஏற்படாமல், காயம் ஏற்படாமல் இவைகளை எப்படி நடத்துவது என்பதை பற்றிய ஒரு ஆய்வு வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உள்துறை செயலாளர் இவைகளையெல்லாம் நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய கட்சி இதில் அரசியல் செய்ய வேண்டாம் என்று நாங்கள் விரும்புகிறோம். இது வந்து அரசியல் ரீதியாக ஏற்பட்ட இழப்பாக இருந்தாலும் கூட மேலும் மேலும் அதை அரசியலுக்கு நாம் பயன்படுத்தக்கூடாது. இந்த மக்களுடைய துயரம், இந்த துயரத்திலே நாம் பங்கெடுத்து அவர்களுக்கு நாம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றுதான் congress கட்சி கருதுகிறது. தமிழக முதலமைச்சரும் அதையே சொல்லியிருக்கிறார். இதை அரசியலாக்க வேண்டாம், சமூக வலைதளங்களில் இதை பற்றிய இட்டுக்கட்டி பேசுகிற தன்மை வேண்டாம் என்றெல்லாம் அவரும் சொல்லியிருக்கிறார். congress கட்சியும் அதையே செய்கிறது. இன்றைக்கு எங்களுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் வேணுகோபால் அவர்கள் கொண்டிருக்கிறார்.
அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னுடைய இரங்கலையும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய இரங்கலையும் சொல்வதற்காக டெல்லியிலிருந்து அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
கொஞ்சம்
எங்களால் இயன்ற நிவாரண உதவியை வழங்குவதற்காக அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த துயரத்திலே நாங்கள் மக்களுடைய சிரமத்தை நாங்கள் கவனத்தில் கொள்கிறோம். இதற்கு ஒரு நல்ல தீர்வு காண வேண்டும் நாங்கள் விரும்புகிறோம். இனிமேல் வருங்காலங்களில் இதை நடக்கக்கூடாது. யார் மீது தவறு, யார் மீது சரி என்பது விவாதம் அல்ல. அது விவாதத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்று.
சரி, வலி இருக்கா? இங்க நான் அன்னைக்கு விட இன்னைக்கு பெட்டரா இருக்கு. திட்டிடாதீங்க வீட்டுக்கு.
அண்ணா போட்டோவில் அப்படி வாங்கண்ணே, ஃபோட்டோ அப்படி வாங்கண்ணே. இங்கே ஆ?
நான் ஒழுங்கா படி போனா
இங்கே வாங்க, இங்கே வாங்க, நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வாங்க, இப்படி வாங்க. Amma is not attended. She, she came from uh, work, textile work. She, yeah, she is stuck here. She is not in Saturday, so they got salary and uh, they came strike. They stuck.
ஓய், செட் ஆயிட்டியா? சிரிப்பா பாரு. வலி இருக்கா? லேசா இருக்கு. சரி ஆயிக்கும், கவலைப்படாது. போனா பரவாயில்ல, it's okay தான். எல்லாரும் தான் போவாங்க பாக்குறதுக்கு. கூட்டம் அதிகமாயிடுச்சு. Don't feel bad.
அப்படின்னு.
திட்டக்கூடாது. சின்ன புள்ள தானே, போயிட்டு நல்லா வந்து.
ஃபோன் வாங்கி கொஞ்சம் ஃபோன் பண்ணுங்க.
இதை நீங்க அனுப்புவீங்க.
அது முப்பது பர்சன்ட் காட்டிச்சாரு, காட்டி பார்த்தாரு தலைவர். அதுதான் கூப்பிட்றேன். தேடிக்கிட்டே இருந்தேன். சரி வாங்க, முடிஞ்சிச்சு வாங்க. அம்மா அம்மா இப்படி வாங்கம்மா. தலைவர் கொஞ்சம் உதவி பண்ணுங்க, வேற ஒன்றும். தம்பி அப்படியே போயிட்டு
போட்டோ எடுக்க சொல்லிடுறேன். ஏதாவது எழுதுனா நீங்க போனை பார்த்துட்டு டென்ஷன் ஆயிடுவீங்க.
அம்மா, இவர் தலைவர் ராகுல் காந்தி வந்திருக்காங்கம்மா. சார் நம்ம
ம்
எங்க வேணுகோபால் செக்ரட்டரி ராகுல் காந்தி சார் அனுப்பியிருக்காங்க.
இப்படி வாங்க வாங்க தலைவர், அப்படி வந்து வந்து அப்படியே நிற்கிறீங்களா? ஆமாங்க
சாப்பிட்டீங்களா?
அக்கா வணக்கம் சொல்கிறாங்க அவங்க ஹஸ்பண்ட்.
வணக்கம். ஓகே, போனது ஓகே, நமக்கு தெரியாதுல்ல நமக்கு அப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி அதனால பதட்டப்பட வேண்டாம். போயிட்டுமே இப்படி ஆயிடுச்சுன்னு நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணட்டும். ஒரு பத்து நாள் கழிச்சு ஒரு கவுன்சில் மாதிரி உங்க பழைய அட்ரஸ் ஃபோன் நம்பர் என்ன இருக்குது, நான் அப்ப சொல்றேன் தம்பி, ஒரு கவுன்சிலிங் மாதிரி பண்ணலாம், கூட்டிட்டு வாங்க. இவங்க வந்து பையன் எங்க வேணுகோபால் ஐயா எம்பி, எங்க ஜெனரல் செக்ரட்டரி ராகுல் காந்தி சார் அனுப்பிச்சிருக்காங்க டெல்லியில இருந்து பார்த்துட்டு வர சொல்லி.
வணக்கம் வணக்கம்.
என்னம்மா
சரிங்க.
கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் பில்ல பாத்துக்கணும், அவ்வளவுதான்.
அவங்க எங்க இருக்காங்களோ பிரஸ்
ஒன்று மூணு பேர் என்ன?
ராணி
வாணி, ராணி கிருஷ்ணா ஹாஸ்பிட்டலா? உங்க நம்பர் என்ன?
எழுபத்தஞ்சு
எழுபத்தஞ்சு தொண்ணூத்தி ஆ முப்பத்தி மூணு கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்.
தொண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு.
சரி, நான் வாங்கி தரேன், கவலைப்படாதீங்க.
I give my phone number. My son is a neurologist. I take care of.
ஐயா பேரு ஏசி வேணுகோபால் ஐயா. அப்படியா? ஹலோ, இல்லையா? இப்ப பாரு.
உங்க அத்தை இருக்கும்போது என்ன கவலை உங்களுக்கெல்லாம்?
சரியாயிட்டு நான் பார்த்தேன் ஏற்கனவே. என் கண்ணு மட்டும் தான் போட்டோ எடுக்க.
தைரியமா இருங்க. உங்க அத்தை இருக்கிற வரைக்கும் உங்களுக்கெல்லாம் கவலையே இல்லை.
நீ வா.
போடாக்க நீங்களாம் இல்லைங்க, நான் எடுக்கிறேன்.
இல்ல, அவங்க எடுக்க சொல்ல விடு ராஜா.
Neurology
நீங்களாம் சேர்ந்து
எடுத்துக்கிட்டு
problem இல்லை, நியூராலஜி ப்ராப்ளம்னா நான் டேக் கேர் எடுத்துக்கிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
நீ கூட அவங்க எடுத்துக்கிட்டு செல்ஃபி தானே எடுக்கணும்.
நிறைய செல்ஃபி எடுத்துக்கிறேன்.
எடுத்து
உங்க அத்தை இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கவலை இல்லை.
வேணும்னா சரி, ஒன்றும் கவலைப்படாது. கண்ணெல்லாம் அப்படி இருக்கு, சரியாயிடும். திட்டாதீங்க வீட்டுக்கு, இது அங்க போனேன் இங்க போனேன். அதெல்லாம் எல்லாரும் தான் போவாங்க அந்த வயசுல. அது தெரியாதுல்ல, அவ்வளவு கூட்டம் வரும்.
I give you phone number, you please call.
நீ போட எடுக்கிறது சந்தோஷமா இருக்கு பாக்குறது. அது கூடி வீட்டுல திட்டிடாதீங்க. ஓகே.
கிட்டக்கே வாங்க,
அந்த போன்ல அடிபட்டு எக்ஸ்ரே எடுத்துட்டாங்க. ஸ்கேன் நான் செக் பண்ணிட்டேன். யாருக்கும் வந்து ஆபத்து மாதிரி அந்த மாதிரி எதுவும் இல்லை. எல்லாமே கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் டெய்லி நாங்கள் செக் பண்ணிட்டு தான் இருக்கோம். கவலைப்பட வேண்டாம், பாருங்க.
வீடியோ எடுத்துட்டு இருக்கியா? மேல அமுக்குனா கேமரா வீடியோ அது ஓடிட்டு இருக்கு. அதில் போட்டு வச்சிருக்காங்க.
யாருக்கும் ஆபத்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. பயப்படாத, பயப்படாதீங்க, சரி ஆயிடும்.
சாரி.
Sorry sorry.
வீக்கம் இருக்கு, மேலே ஏறிடுவாங்க. பார்த்து எல்லாரும் நல்லா பார்த்து நானும் நிறைய பேர்
ராகுல் ஐயா ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிச்சு உங்களுக்கு பார்த்துட்டு வர சொல்லுங்க. அப்படியாம்மா?
இந்திரா
நான் சொல்றேன், இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன்.
தைரியமா இருங்க.
இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கவலை
ஜோதி ஜோதி அம்மா வாங்கம்மா, அப்புறம் வந்து பார்க்கலாம், அப்புறம் வந்து பார்த்துக்கலாம் வாங்க. போறாங்க வாங்க.
அந்த மெயின் கேட்டுக்கு தான் வந்துடுறேன்.
இவங்க எல்லாத்தையும் ஒரே பிளாக்ல போட்டாங்க.
அப்படியா? நான் உங்களுக்கு திருப்பி வர்றேன். உங்க அழைச்சு நான் அழைச்சிட்டு உங்களுக்கு வந்து பார்க்கறேன், திருப்பி வர்றேன். ஒவ்வொரு நான் கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரையும் வந்து இறந்த வீடுகள்லையும் சரி, இல்ல பாதிக்கப்பட்டவங்களையும் ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களும் சரி, ஒரு ரெண்டு மூணு டைம் நாலு டைம் எல்லாம் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு டைமும் நம்ம பார்க்குறப்ப வந்து ஒரு பெரிய துயரம் தான் இருக்கு. நான் ஊடகங்கள் வழியா தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக வலைத்தளங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளை வைக்க விரும்புறேன். தயவு செஞ்சு பாதிக்கப்பட்ட மக்களை மேலும் துயரம் கொடுக்கிற மாதிரி எதுவும் நீங்க செய்யாதீங்க. ஏன்னா மக்கள் எங்கிட்ட அழுகுறாங்க, எங்களை பத்தி தப்பு தப்பா சோசியல் மீடியால எழுதுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாரும் ஒருத்தர் வர்றப்ப அவங்கள பார்க்க போலான்னு நினைக்கிறது ஒரு சின்ன டவுன்ல இருக்கிற மக்களுக்கு ஒரு இயல்பு தான். ஒரு ஆர்வத்துல அவங்க போறாங்க. எங்க மக்களுக்கு எங்க மண்ணுக்கு நடக்கக்கூடாத ஒரு மாபெரும் துயரம் நடந்துருச்சு. அதை வந்து நாங்க எப்படியாவது மக்களை காப்பாத்தி அதுல இருந்து அவங்கள மீட்டு கொண்டு வரணும்னு நாங்க முதலமைச்சர், மாவட்ட நிர்வாகம், இங்க இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள் எல்லாம் கடுமையா உழைச்சிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க கட்சி வித்தியாசம் இல்லாம பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள்.
பொதுமக்கள் ஒரு மிகப்பெரிய ஆறுதலா எங்களுக்கு நின்றுருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் எங்க மக்கள் சார்பில் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வச்சுதான் நாங்க கடக்க முடியும். அதனால பாதிக்கப்பட்டவர்கள் மேல நீங்க வந்து பொதுவான விமர்சனங்களை வைக்காதீங்க. அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு அது வந்து அலைபேசி வழியா போய் சேருது. நான் இன்னைக்கு போறப்ப வந்து பல வீடுகள்ல எங்களை அப்படி எழுதுறாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகுறாங்க. அவங்களுக்கு இருக்கிற துயரத்துல இருந்தே அவங்களை காப்பாத்தணும். மரணத்துல விளிம்புல இருந்து மீண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த பயம் இல்லை இருக்கு. இப்ப கூட எல்லாரும் கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலதான் எங்க பாதிக்கப்பட்ட மக்களும் சரி, karur மக்களும் சரி இருக்கும். அதனால உங்களுக்கு இந்த ஊர் எப்படி இருக்கும், இந்த ஊருடைய தன்மை என்ன, இந்த ஊருடைய வீதி என்ன, இந்த ஊர்ல என்ன நடக்குது, சனிக்கிழமை இந்த ஊர்ல எவ்வளவு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு கரூருக்கு வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதனால மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உங்களுடைய அன்பும் உங்களுடைய அக்கறையும் எங்களால புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு நாங்க மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால பாதிக்கப்பட்டவங்களுடைய ஆஹ் மனது புண்படுற மாதிரி யாரும் வந்து எழுத வேண்டாம்னு சொல்லி நான் அன்போடு கேட்டுக்கிறேன். அதே போல அரசியல் கட்சிகள் எல்லாருக்கும் நான் சொல்றது வந்து, இங்க வந்து அரசியல் பண்றதுக்கான இடம் இது வரல, நேரம் இது வரல. நாங்க கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்க மக்களை பத்தி, பாதிக்கப்பட்டவங்களை பத்தி, அவங்களுக்கு ஆறுதலா இருக்கிறத பத்தி, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதை பத்தி செய்வீங்க. அது எங்களுக்கு சந்தோஷம். எங்களோட துயரத்துல துணை நிக்கிறீங்க, என்ன நிக்கிறீங்க, அதுவும் எங்களுக்கு சந்தோஷம். ஆனா தயவு செஞ்சு எங்களுடைய துயரத்தின் மீது, எங்களுடைய இழப்பின் மீது, எங்களோட வலி வேதனை கண்ணீர் மீது யாரும் அரசியல் பண்ண வேண்டாம். நான் ரொம்ப அன்போட வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னும் நாங்க போக வேண்டிய தூரம் வந்து நிறைய இருக்கு. ஆஹ் நாங்க கிட்டத்தட்ட வருடம் வருடங்கள் கூட ஆகலாம் சில பேருக்கு மீண்டு வந்ததுக்கு. ஒரு சின்ன ஊரு, நாங்க எல்லாருமே துயரத்தில் இருக்கோம். அதை நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும்னு நான் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இங்க வந்து தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நம்ம karur மக்கள், தமிழ்நாட்டு மக்களுடைய துயரத்தை பகிர்ந்து கொள்வதற்காக, இங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக அகில இந்திய congress கமிட்டியின் பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி வேணுகோபால் அவர்களை அனுப்பிச்சிருக்காங்க. தலைவர் அவர்கள், congress கட்சியின் தலைவர் அவர்களுக்கும் உடனடியா அந்த சம்பவம் நடந்த அடுத்த சிக்கமே கே சி வேணுகோபால் அவர்கள் உடனே கொடுத்தாங்க. தேவையான உதவிகளையும் தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர், தமிழ்நாடு congress கமிட்டி செஞ்சிருக்காங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதோட மாண்புமிகு முதலமைச்சர் ராத்திரியோட ராத்திரியா வந்து இந்த விஷயங்களை செஞ்சிருக்காங்க. இங்க இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாருமே வந்து ராப்பகலா உழைச்சிருக்காங்க. ஆஹ் அவங்க ரொம்ப ஒரு சில மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சொல்றாங்க, எங்களால திருப்பி மாவட்டத்துக்கு போனாலும் எங்களால சரியா வேலை செய்ய முடியல, அந்த அளவுக்கு எங்க மனசு பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு மனசார அவங்க எல்லாரும் இங்க வேலை செஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த சார்பாக இந்த நேரத்துல நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இருக்கிற மக்கள் பிரதிநிதிகளும் எல்லாம் ஒன்னா களத்துல நின்றுருக்கோம், இனிமேலும் நிற்போம் அப்படிங்கிறத ஒரு மக்களுக்கு நான் கேட்டுக்கிறேன்.
We are deeply saddened again such a tragic circumstances. What happened in Kerala is really breaking and painful. So many innocent lives lost. Fathers, mothers, children, all lost their lives. We, along with the was here, the day one onwards, along with the officers, I met some of them, this is families. The atmosphere in that houses cannot be explained in a someone near, someone dear losing the sudden accident, very much a big trauma we can see. The families are huge trauma, huge stress. We met people who injured also. They are praying that the speedy recovery. Injured. Our visit is to convey the sentiments of this country, the deceased family and the party. From the Congress President Mallikarjuna Kharge and leader of Opposition Rahul Gandhi, they couldn't be here, and Ramanaji told party one home one back. This is family. And I think that is part of the In the hour of this tragedy, the hour of this painful moment, our message is very clear. Congress party is strongly standing by the families of Kerala. Those who have lost their life and those who have lost their life. I think you know, nobody lives in the family is irreparable. Nobody can compensate it. Time will only compensate.
But see, but the message we want to give is state of Tamil Nadu, state of Tamil Nadu, Indian National Congress is we strongly with the sentiments, we stand by this matter. And we will do maximum that the future.
ஏன் மறந்தாலும்.